என்னை கைவிட்டாலும் என்னை நம்பியவரை தள்ளாதே என தனது பக்தர்களுக்காக மிக உருக்கமாக வேண்டிக்கொண்ட அகத்தியர் அருணகிரியை அடுத்து முருகனிடம் நேரடியாக உபதேசம் பெற்ற மகா ஞானி ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் பக்தர்கள் நலனுக்காக அவர் பல பாராயண நூல்களை தந்திருக்கின்றார் அவற்றில் இருந்து பிரணபத்தின் பொருளாகவே தோன்றிய முருகப் போற்றி வணங்கிய பேரருளாளர்கள் காலந்தோறும் தோன்றி கந்த பெருமானின் புகழை பரப்பி வந்திருக்கின்றார்கள் அவர்களுள் முக்கியமானவர் பாம்பன் ஸ்ரீ குமரகுருதாச சுவாமிகள் நினைத்த நேரமெல்லாம் அழகன் முருகனின் புகழை கனிய கனிய பாடி பரவசம் அடைந்த பாம்பன் சுவாமிகள் சித்தியடைந்த தினம் முப்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அன்று அனுஷ்டிக்கப்படுகிறது பாம்பன் சுவாமிகளின் ஆராதனை நாளில் அவர் தம் திவ்ய தரிசனத்தின் சில பகுதிகளை தரிசிக்கலாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைக்காலத்தில் தோன்றிய பாம்பன் ஸ்ரீமத் உமரகுருதாச சுவாமிகள் தென்னகத்தில் முருகப்பெருமானின் வழிபாட்டை தீவிரமாக்கிய மகான் சாந்தப்பிள்ளை செங்கமலம் தம்பதியர்க்கு ஞான மகவாக ராமேஸ்வரத்தை அடுத்த பாம்பனில் பிறந்தார் இவரது இயற்பெயர் அப்பாவு தமிழையும் வடமொழியையும் கற்று பன்னிரண்டு வயதிலேயே பாடல்கள் இயற்றும் திறமை பெற்றார் அருணகிரிநாத பெருமானை குருவாக பரிந்து கொண்ட சுவாமிகள் கங்கையை சடையில் பதித்து என்ற பாடலை முதன் முதலாக பாடினார் திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு மூன்று பிள்ளைகளுக்கு தகப்பனானார் சுவாமிகள் சண்முக கவசம் பரிபூரண பஞ்சாமிரத வண்ணம் போன்ற பாடல்களை இயற்றினார் துறவரம் இருக்க பழனிக்கு முருகப்பெருமான் வரச் சொன்னதாக தனது நண்பரிடம் பொய் உரைத்தார் உடனே அவரது கனவில் காட்சி தந்த முருகப்பெருமான் பொய்யுரைக்கு தண்டனையாக தாம் கட்டளையிடும் வரை பழனிக்கு வரவே கூடாது என்று தடை விதித்தார் இதனால் சுவாமிகள் தனது இறுதி காலம் வரை பழனியை தரிசித்ததே இல்லை என்கிறது வரலாறு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ராமநாதபுரம் அருகில் உள்ள பிரம்பன் வலசை என்ற இடத்தில் அமர்ந்து முப்பத்தி ஐந்து நாட்கள் கடும் தவம் இருந்து முருகப்பெருமானின் அருட்காட்சியை கண்டார் அன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி அன்றிலிருந்து பௌர்ணமி வழிபாட்டை தொடங்கினார் துறவரம் மேற்கொண்டு சொந்தங்களையும் சுகங்களையும் இழந்தார் அருணகிரிநாதரைப் போல தளம் சுற்றி பாடத் தொடங்கினார் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களையும் முப்பத்தி இரண்டு வியாசங்களையும் எழுதி முருகப்பெருமானை கொண்டாடினார் தமிழகம் மட்டுமின்றி பெஜவாடா கோதாவரி விசாகப்பட்டினம் ஜெகந்நாதம் கல்கத்தா கயா என்று காசி வரை திருத்தல யாத்திரை மேற்கொண்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சுவாமிகள் வெப்பு நோயால் பாதிக்கப்பட்டார் அப்போது குமாரஸ்தவம் எனும் ஆறெழுத்து மந்திர நூலை இயற்றினார் அந்த பாடலால் பூரண குணம் பெற்றார் ஓம் சண்முக பதையே நமோ நம எனத் தொடங்கும் இந்த மந்திர பாடலை பாடுவோர் சண்முக பெருமான் இரு தேவியர்களோடு மயில் மீது அமர்ந்து காட்சியை தரிசிப்பார்கள் என சுவாமிகள் தனது சீடர்களுக்கு உபதேசித்தார் முருகப் பெருமானை நாடி சென்ற இடமெல்லாம் மனமுருகிப் பாடினார் இவரது தமிழால் மயங்கிய முருகப்பெருமான் பல முறை நேரிலும் கனவிலும் காட்சி தந்து பல அருள் விளையாட்டுக்களை நடத்தினார் வயதான காரணத்தினால் சுவாமிகள் சென்னையிலேயே தங்கியிருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் சென்னை தம்புச்செட்டி தெருவில் நடந்து சென்றபோது போது சுவாமிகளின் மீது குதிரை வண்டி சக்கரம் இடித்து கால் எலும்பு முறிந்து போனது சென்னை சென்ட்ரல் புது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார் சுவாமிகள் குணப்படுத்துவது கடினம் என்றும் மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள் ஆனால் முருகப்பெருமான் கைவிடவில்லை தினமும் பாடிய சண்முக கவசம் அவரை காத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஆறாம் நாள் இரவில் மயில் வாகனத்தில் தோன்றிய சண்முக கடவுள் பதினைந்து நாளில் குணப்படுத்துவேன் என்று வாய் மலர்ந்தார் அவ்வாறே சுவாமிகளின் கால் எலும்புகளை சேர்த்து குணப்படுத்தினார் முருகன் காட்சியளித்த அந்த நாள் இன்றும் மயூர வாகன சேவன விழா என மார்கழி மாத வளர்பிறை நாளில் கொண்டாடப்படுகிறது சுவாமிகள் உருவாக்கிய மகா தேஜோ மண்டல சபையினர் இந்த விழாவினை நடத்துகின்றார்கள் அப்போது பாம்பன் சுவாமிகள் இயற்றிய அசோக சாலவாசம் என்ற பாடல்களை வாசிப்பார்கள் இன்றும் சென்னை பொது மருத்துவமனையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மண்ட்ரோ வார்டில் பாம்பன் சுவாமிகளின் திருவுருவப்படம் வைக்கப்பட்டிருக்கிறது பூரண குணமடைந்த பாம்பன் சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் நாள் மகா தேஜோ மண்டல சபை அமைப்பு என்ற வழிபாட்டு அமைப்பை ஏற்படுத்தினார் தனது இறுதி காலம் நெருங்குவதை சுவாமிகள் அறிந்து கொண்டார் படிப்போரும் கேட்போரும் பரவசம் கொள்ளும் குமாரஸ்தவம் பாடியபடியே இருந்தார் கந்த பெருமானை அடையும் காலம் வந்ததை சுவாமிகள் உணர்ந்தார் உணவை மறுத்தார் சதா சர்வ முருகப் முருகப்பெருமானை துதித்தபடியே இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே முப்பதாம் தேதி காலை ஏழு பதினைந்து மணி அளவில் பாம்பன் சுவாமிகள் மகா சமாதி அடைந்தார் இவரது சீடர்களும் பக்தர்களும் கலங்கி போனார்கள் ஆனால் அவரது உபதேசப்படி முருகப்பெருமானின் பாடல்களை பாடியபடியே சுவாமிகளின் இறுதி யாத்திரை முறைகளை செய்தார்கள் அடுத்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே முப்பத்தி ஒன்று அன்று அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப விமானத்தில் பாம்பன் சுவாமிகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டார் அவர் விதித்ததின்படி வங்க கடலோரம் சென்னை திருவான்மியூரில் சுவாமிகளின் திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டு மகா சமாதி அமைக்கப்பட்டது இன்றும் பல ஆயிரம் மக்கள் கூடி வழிபடும் இடமாக சுவாமிகளின் சமாதி ஆலயம் விளங்கி வருகிறது இங்கு பௌர்ணமி வழிபாடு மிக மிக விசேஷமானது இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபடும் பக்தர்களை பாம்பன் சுவாமிகள் கைவிடுவதே இல்லை என பக்தர்கள் மெய்சிலிருக்க கூறுகின்றார்கள் எளிய மக்கள் தாத்தா கோயில் என்றே இந்த ஆலயத்தை குறிப்பிட்டு வணங்கி வருகின்றார்கள் திருவான்மியூர் பேருந்து நிலையத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சுவாமிகளின் சமாதியை தரிசித்து பாம்பன் சுவாமிகளின் அருளுடன் ஆறுமுகனின் அருளும் சேர்த்து பெற்று சிறப்புற வாழ்ந்திடலாம் வாருங்கள் இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள் இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள் மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றித்தையும் கூறி விடைபெற்றுக்கொள்வது கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன் நன்றி வணக்கம் எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மீண்டும் தொடர்ந்து இதுபோல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும் நன்றி வணக்கம்